அத்தருவலர் சுழலிடை அடை அதன் நிலை அறிபவர் முன் கைத்தெறி கணை இனி அடுவது கருதலர் கணை இனி அடுவது கருதலர் விசை கடுகி மொய் மொய்த்து எழு சுடர் விடு சுரிகையை முனை பெற எதிர் உருவி குத்தினர் உடல் முறிபட வெறி குல மறவர்கள் தலைவர். என்ன குறிப்பு தரார்னா, இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். இவர் அந்த அம்புகளை தன் உடம்புல பின்பக்கம் கட்டி வச்சு, அந்த அம்பரா துணியில் அம்புகள் இருக்கிறது, கையில் வில் இருக்கிறது, இடுப்பில் ஒரு குருவால் இருக்கிறது. இதுதான் அவருடைய தோற்றம். இப்போ ஓடி வந்தவர் என்ன நினைத்திருக்கலாம்? சரி, நின்று விட்டது இந்த பன்றி, இளைப்பு ஆற நிற்கிது, பார்த்துட்டு ஒரு அம்பை எடுத்து அப்படியே ஒரு குறி பார்த்து விட்டார்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை செய்யலை. ஏன்? இந்த பன்றிக்கு எவ்வளவு வலிமை இருந்துச்சுன்னா வலையை அறுத்துக்கிட்டு அது இவ்வளவு தூரம் ஓடி வரும். இதை சும்மா விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? கட்டி பிடிச்சி சண்டை போட்டு தான் இதை கொல்லணும் முடிவு பண்ணிட்டார். ஆனால் என்ன பண்ணார்? அந்த பன்றியோடு அதனோடு சேர்ந்து மற்போர் புரிதல் போல வந்து பிடிச்சி அதை அப்படியே பிடிச்சி அடக்கி அப்படி கொல்லணும்னு கருதுறார். ஏன்? இவர் வீரத்தின் உச்சத்தில் இருப்பதனால அப்படி கொல்லணும்னு கருதுகிறார். அதனால் என்ன பண்ணாராம், அது சொல்ல பாருங்க, அத்தருவலர் சுழலிடை அடை அதன் நிலை அறிபவர். அது ஓடி வந்து இளைப்புக்காக களைப்போடு நிற்கிறது என்று அறிந்த நிலையில அவர் முன் கை தெறி கனை இனி அடுவது கருதலை. இந்த ஒரு அம்பை எடுத்து விட்டால் அது இறந்துரும், அதை செய்யணும்னு நினைக்கல, விட்டுட்டார். என்ன பண்ணாராம்? க விசை கடுகி வேகமாக சென்று மொய்த்து எழு சுடர் விடு சுரிகையை, தன்னுடைய சுரிகைன்னா குருவாள், இடுப்பில் இருக்கிற குருவால் உருவி கொண்டார். அந்த சுரியை எடுத்துக்கொண்டு முனை பெற எதிர் உருவி அதை அப்படி உரையிலிருந்து வெளியே எடுத்துக்கொண்டு அப்படியே அதனை போய் சண்டை போடுகிறார். சண்டை போட்டு அந்த கத்தியில தான் அதை குத்துறார். எனவே குத்தினர் உடல் முறிபட, அப்படி குத்திய மாத்திரத்தை அந்த பன்றி அப்படியே நிமிர்ந்து அப்படியே சாய்ந்தது. இது விலங்கினுடைய இயல்பு. நீங்கள் அது அதுக்கு எவ்வாறு இருக்கும்னா, பொதுவாக ஒரு உடம்புல உயிர் பிரிகிற பொழுது அது துடி துடித்து அடங்குவது ஒரு நிலை ஒன்று இருக்குது. தன் உடம்புல அப்படியே விரிந்து அப்படியே அடங்குவது ஒன்று ஒன்று இருக்கிறது. இது இயல்பு. அதனால் சொன்னார், குத்தினர் உடல் முறிபட வெறி குல மறவர்கள் தலைவர். நம்முடைய திண்ணனார் தன்னுடைய கை கூடிய குருவாள் கொண்டு அந்த பன்றியை கொன்று அந்த இடத்துல நிற்கிறார். இந்த காட்சியை பார்த்த மாத்திரத்தில் இந்த ரெண்டு பேர் ஓடி வந்தானுங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன், என்னடா நாமளாக இருந்தால் வில்லை விட்டு கொன்று இருப்போம், அம்பை விட்டு கொன்று இருப்போம், நம்ம தலைவர் தலைவர் தான். ஏன் அந்த அத்தா பெரிய பன்றியை சண்டை போட்டு கொன்னுட்டாரே அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்தும் ஒரு வியப்புங்க, ஒரு மகிழ்ச்சி, வியப்பு, ஆனந்தத்தில் நிற்கிறாங்க ரெண்டு பேரும். அது சொல்றாங்க பாருங்க.